இந்த பிராவிடன்ட் ஃபண்ட் முக்கியமாக கேட்கறாங்க, அதை பத்தி நிறைய கேட்டிருக்கிறாங்க. வட்டி கூடாதுங்கிறீங்க. நம்ம ஒரு அரசாங்கத்துல ஊழியராக நம்ம இருந்தோம் என்று சொன்னா, அல்லது வந்து பெரிய நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள்ல ஊழியராக இருந்தாலும் கூட அவங்க கம்பல்சரியா பிடிச்சிடணும். அரசாங்கத்துல நம்ம சம்பளம் போடுறாங்கன்னா நம்ம சம்பளத்துல இருந்து என்ன செய்வாங்க, நம்முடைய எதிர்காலத்துல உதவுறதுக்காக வேண்டி ஒரு தொகையை என்ன செய்வாங்க, அவங்க பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு பத்தாயிரம் சம்பளம் பத்தாயிரத்தை தரமாட்டாங்க. அது அந்த ஸ்கேலுக்கு தகுந்த மாதிரி ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த தொகையை பிடித்து கொண்டு மீதி உங்களுக்கு என்ன செய்வாங்க, தருவாங்க. இந்த தொகை எப்போ வரும், நீங்க வேலையெல்லாம் விட்டுட்டு ரிட்டையர்ட் ஆகி வரக்கூடிய நேரத்தில் உங்களுடைய ஃபண்டு ஒரு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம் அது மாதிரி அவங்க சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி சேர்ந்துருக்கும். சில பேர் என்ன செய்வாங்க, அதுல கூட அவங்க பிராவிடன்ட் ஃபண்ட்ல லோனை போட்டு போட்டு வாங்கிடுவாங்க. பிராவிடன்ட் ஃபண்ட் சேர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு மூணு லட்ச ரூபா இருக்குமா, மூணு லட்ச ரூபா வந்தோடனே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் லோனை போட்டு விடுறது. லோனை போட்டு அதை கட்டுறது. அவங்கள்ட்ட உள்ள லோனா இருக்கும், வட்டி போட மாட்டாங்க, அவங்க பணத்துல இருந்து வாங்குறதுனால. அந்த மாதிரி லோன் போட்டு எடுத்துக்கிட்டு சில ஆட்கள் இருப்பாங்க. எடுக்காத ஆட்களா இருந்தாங்கன்னு வைங்க, அவங்க காசு அப்படியே ஒரு இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு ரூபா அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும் மொத்தமா. அது எப்படி கிடைக்கும், வட்டியோட கிடைக்கும். இந்த பிராவிடன்ட் ஃபண்ட் உங்களுக்கு போடுறாங்கன்னு தனியார் நிறுவனங்கள்ல கூட இத்தனை பேருக்கு மேல வேலைக்கு சேர்த்திருந்தாங்கன்னா அவங்களும் இதை கடைபிடிக்கணும்னு அரசாங்கத்துக்கு உத்தரவு இருக்கு. அவங்க சில நிறுவனங்களை ஏமாத்தினா கூட பெரிய பெரிய கம்பெனிகளா இருந்தா ஏமாத்த முடியாது. நீ பிராவிடன்ட் ஃபண்ட் ஒழுங்கா செஞ்சுட்டு இருக்கிறியா, இல்லைன்னா வந்து லேபர் ஆக்ட்ல வந்து உங்க நடவடிக்கை எடுத்துருவாங்க. லேபருக்கு தனியா தொழில் சட்டம் இருக்கு, நடவடிக்கை எடுத்துருவாங்க. சின்ன சின்ன பெட்டிக்கிறதுல இருக்கிற ரெண்டு பேரும் மூணு அதுல என்ன தலையிட மாட்டாங்க, அதுல பிராவிடன்ட் ஃபண்ட் போட மாட்டாங்க. இந்த மாதிரி பெரிய நிறுவனங்களா இருக்குமே ஆனால் அவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்தை முழுசா கொடுக்க கூடாது, அவங்க அவசரப்பட்டு செலவழிச்சிருவாங்க. அவங்க சம்பளத்துல ஒரு பகுதி நீங்க பிடித்தம் பண்ணி என்ன செய்யணும், அதை வந்து பேங்க்ல போட்டு வச்சிருக்கணும். அது கடைசியா கொடுக்கும்போது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன செய்யும், உதவும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க. அப்படி பொதுத்துறை நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள்ல உண்டு. இப்ப என்னவாகுதுன்னா இது கம்பல்சரியா வட்டி தான், இது சந்தேகமே கிடையாது. நீங்க இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு பிராவிடன்ட் ஃபண்ட் வந்துச்சுன்னு சொன்னா அது கணக்கெல்லாம் போட்டு வட்டி எல்லாம் போட்டு என்ன செய்வான், முதல் மாசம் முதல் வருஷம் ஒரு லட்ச ரூபா உங்களுக்கு இருந்திருக்கும், அதுக்குள்ள வட்டியை போடுவான். அடுத்த வருஷம் ரெண்டு லட்ச ரூபாயில சேர்ந்திருக்கும், ரெண்டு லட்சத்துக்குள்ள வட்டியை போடுவான். அதுக்கடுத்து மூணு லட்ச ரூபாய் சேர்ந்திருக்கும். அந்த எவ்வளவு ரூபாய் வந்து இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால்குலேட் எல்லாம் பண்ணி என்ன செய்வான், உங்கள்ட்ட வந்து அந்த வட்டி ரூபாயை சேர்த்து உங்கள்ட்ட தருவான். இப்ப இது என்ன, இது வந்து நமக்கு ஹராம் தானே கேட்கறாங்க. வட்டி தருவான்னு நம்ம சேரவே கூடாது, சந்தேகமே இல்லை. ஆனால் இது வந்து நிர்பந்தம். எது நிர்பந்தம்? அந்த பிராவிடன்ட் பிடிக்க வேணாம்னா வேலையை விட்டு போராட்டுவாங்க. நீங்க வேலையில நீங்களா வந்து கொண்டு கொடுக்கறது கிடையாது. நம்மள்ட்ட வந்து விரும்பினா பிராவிடன்ட் ஃபண்டுக்கு பணத்தை கொடுப்பா, விரும்பாட்டி நீ மொத்தத்தை வாங்கிட்டு போப்பா அப்படின்னு சொன்னான்னு சொன்னா நம்ம வட்டி வர்றதுனால என்ன செஞ்சாகணும், வேணாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லணும். நம்ம ஒரு அரசாங்க ஊழியரா இருக்கும், ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியாரா இருக்கும்னு வைங்களேன், நம்முடைய சம்பளத்தை திரும்ப என்ன செய்யலாம், விரும்புனா பிராவிடன்ட் போடுப்பா, உனக்கு எதிர்காலத்தில் உதவும், விரும்பாட்டி முழுசா வாங்கிட்டு போப்பான்னு சொல்றாங்கன்னு வைங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும், ஆ வட்டி போடுவானே, நம்ம இவனை முழுசா கொண்டு கொடுக்கணும், வேணாம் முழுசா தந்துருங்கன்னு கேட்கலாம். உங்களுக்கு தரவே மாட்டான். எதுக்கு தரமாட்டான்? அரசாங்கத்துல நீங்க போய் கேட்டீங்கன்னா அதெல்லாம் பிராவிடன்ட் ஃபண்ட் உன்னுடையது, இப்போதைக்கு உன்னுடையது இல்ல, பின்னாடி தான் உன்னுடையது, நாங்க வலுக்கட்டாயமா எடுத்துக்கிறோங்கிறான். வலுக்கட்டாயமா அவங்க எடுக்கக்கூடிய நேரத்துல நீங்க வந்து நிர்பந்தத்துக்கு உங்களை எல்லாம் கேட்பானா?
நிர்பந்தம் கேட்க மாட்டான். எது நிர்பந்தம்? அவன் புடிச்சு வைக்கிறது நிர்பந்தம். ஆனால் அவன் தர்றது தரும்போது வட்டி சேர்த்து தர்றான்ல, ஏன் அசலை மட்டும் கொடுத்தான்னு வாங்கிட்டு போக வேண்டியானே? அசலை மட்டும் கொடுத்து என்ன செய்ய வேண்டியதான்? எங்களை அசலை மட்டும் நாங்க என்ன செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? நம்ம நம்முடைய அசலை மட்டும் வாங்கி கொள்ளலாம். அல்லது அசல் அளவுக்கு லோனை போட்டு எடுத்து பேசாம விட்டுற வேண்டியானே? நீங்க போய் கிளைம் பண்ணி தானே வீட்டுல ஒரு தட்டி வாங்குறியா இல்ல குத்திரோன்னு சொல்ல போறான். பிராவிடன்ட் ஃபண்ட் வாங்காம இருந்தா விட்டு போக போறான். நீங்க என்ன செய்யுங்க, இருபத்தஞ்சு லட்ச ரூபா நமக்கு வரப்போகுது, முப்பது லட்ச ரூபா வட்டி போட்டிருக்காங்க, நம்ம என்ன செய்வோம், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ரிட்டர்ன் அவருக்கு ஒரு மாசம் லோனை போட்டு ரூபாய் எடுத்துட்டு போங்களா விட்டுற வேண்டியதானே. முடிஞ்சு வச்சுக்காத. அதை நம்ம தவிர்க்கிறதா இருந்தா வாங்க வேண்டாம், எவனு கத்தி எடுத்து குத்த போறது இல்ல. அப்ப இது கொடுக்கலன்னா உங்களை வந்து வேலை போயிடும். அரசாங்க அரசாங்கத்துல எந்த ஒரு வேலையும் நமக்கு கிடைக்காது. பள்ளிக்கூடத்து வேலை, மருத்துவர், எவ்வளவு இன்ஜினியர் வேலை, எவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம இழக்க வேண்டி வந்துடுது, நம்மளை மீறி நடக்கக்கூடிய காரியம். அதனால பிராவிடன்ட் ஃபண்ட் என்பது நம்ம விரும்பி செய்யக்கூடியதா இல்லாத காரணத்தினால், அவனா நம்மளை விருப்பத்துக்கு மாற்றமாக பிடித்துக் கொள்ளுகிற காரணத்தினால் அதை வந்து அல்லாஹ் லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, சக்திக்கு மீறி அல்லாஹ் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான். அந்த வகையில அதுக்கு அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனா கிளைம் பண்ணி வாங்கக்கூடிய நேரத்துல அதுல வட்டியோடு சேர்ந்து வறுமையானால் அது உங்களுக்கு அந்த வட்டி வாங்கக்கூடாது. வட்டி வாங்காம இருக்கிறது அந்த மாதிரி முன்னாடி லோனக்கண போட்டு அதுக்கெல்லாம் சில வழிமுறைகள்லாம் இருக்கிறது. அவன் வட்டி போடாத அளவுக்கு என்ன செய்யணும், இருந்துகிட்டே இருந்தா தானே வட்டி போடுவான். நீங்க வேற மாதிரி டெக்னிக்கல் என்ன செய்ய வேண்டிய தேவைகளுக்கு அப்படி இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆயிரும், கணக்கு நேரா போயிரும். வெளியே ரிட்டர்ன் ஆகி வரும்போது இருபத்தஞ்சு ரூபா தான் பிராவிடன்ட் ஃபண்ட் இருக்குன்னு சொல்லுவான், வெறும் இருபத்தஞ்சு ரூபா. அந்த மாதிரி எல்லாம் செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க. அதனால அதை வந்து நம்ம தவிர்க்கிறதா இருந்தாலும் என்ன செஞ்சுக்கலாம், அதை தவிர்த்து கொள்ளலாம். வாங்கக்கூடாதான் அந்த வட்டி மட்டும் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. நம்ம சம்பளத்தை முடிச்சு நமக்கு தரலாம், அதை வாங்கிக்கலாம். பிராவிடன்ட் ஃபண்ட் நமக்கு சொந்தமானது. நம்ம உழைப்புல நமக்கு சம்பளத்தை போட்டு அதுல கழிச்சுக்கிட்டு தான் புடிச்சுக்கிட்டு தர்றான், அது நம்ம காசு அது. அப்ப அந்த காசுல வந்து தப்பும் கிடையாது. அதனோட ஒட்டி தர்றான்ல, அந்த ஒட்டி தருவது எதுக்காக தர்றான்? என் காசு அவங்ககிட்ட கடனா இருந்தது தர்றான். என்னுடைய காசு அவங்ககிட்ட கடனாக இருந்ததுக்காக வேண்டி இந்த அவங்க காசு என்கிட்ட இருந்துச்சுல அதுக்கு சேர்த்து வச்சு அதான் வட்டி. அப்ப சேர்த்து வச்சுக்கேன்னு தரும்போது அது என்னவாயிடுது, வட்டியாயிடுது. பிராவிடன்ட் ஃபண்டுக்கு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் அது இருக்குது.